ஷிரடியில சாயி நாம சப்தாகம் ஆரம்பித்தது அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய பக்தி அப்படின்றத சொன்னேன். ஷிரடியில முதன் முதலா சாயி நாம ஜபத்தை கொண்டு வந்தது அன்னை ராதாகிருஷ்ணமாயின்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். வாஸ்தவத்துல சத்தியம் அதுதான். ஒரு முறை ரேகே வாமனார், அதாவது அன்னையினுடைய அங்கித குழந்தை ரேகே அண்டு நம்மளுடைய அம்மா, அம்மாவுடைய ஷாலாவுல உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரேகே, பாபாவுடைய நாம சப்தாகத்தை கொண்டு வந்தாச்சு, மனசு அடங்கறதுக்கு, மனசு வந்து தெய்வீகத்துல லயமாக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அம்மாவுடைய கேள்வி. அம்மா, நாம ஜபம் பண்ணா ரொம்ப விசேஷமா அப்படின்னு. அப்படியா, எந்த நாமாவை சொல்லலாம் அப்படின்னு அம்மா ரேகே அவர்களை சோதிச்சார். அவர் சொன்னாரு, விட்டல் நாமா சொல்லலாமா, ராமநாமா சொல்லலாமா, சிவநாமா சொல்லலாமா, ராமகிருஷ்ண ஹரிநாமா சொல்லலாமா அப்படின்னு சொன்னார். அம்மா சொன்னாங்க, நீ நிறைய சொன்னீங்க, எனக்கு ஒரு நாமம் போதும் ரேகே. என்னம்மா நாமம்? சாயி நாமம் ஒன்னே போதும். என்னுடைய குருநாதம், என்னுடைய குருநாதருடைய நாமம், என்னுடைய மகாராஜுடைய நாமம், என்னுடைய தெய்வத்தினுடைய நாமம் சாயி, அந்த நாமம் போதும் எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாமா நம்ம மறந்தே போயிட்டோமா, சாயி நாமத்தை நாம ஜபம் பண்ணலாமா, அப்ப வா உட்கார்ந்து பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க நாம ஜபம். உடனே பாபா ஆளை விட்டு ரேகே சீக்கிரம் கூப்பிட்டுன்னு சொல்லி ஆளை விட்டு கூப்பிட்டார். பாபா துவாரகமையில உட்கார்ந்திருக்கா, ரேகே பக்கத்துல உட்கார வச்சார். என்ன நடந்ததுன்னு கேட்டார். ஒண்ணு இல்ல, நாம ஜபம். யாருடைய நாமம்? எங்களுடைய தெய்வத்தினுடைய நாமம் பாபா. அப்படியா, என்ன நாமம் சொல்ல மாட்டியா? அது உங்களுக்கே தெரியும் பாபா அப்படின்ன பிறகு நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோ அப்படின்னு பாபா சொன்னாராம். எதை பிடிச்சுக்கோ சொன்னார்? சாயி நாமத்தை இறுக்கி பிடிச்சுக்கோன்னு சொன்னார் இல்லையா? அப்ப அந்த நாமம் சாயி நாமம்ங்கிறதையும் சாய்நாதர் அங்கீகாரம் பண்ணார். தன்னுடைய நாமத்தை தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பக்தர்கள் நாமஜபம் செய்யறதுல பாபாக்கு எவ்வளவு ஒரு பிரீதி. வாஸ்தவத்துல பாபாக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா, நாம ஜபம் எவன் ஒருத்தன் ஆத்மார்த்தமான ரீதியில சாயி நாமத்தையோ சிவநாமத்தையோ ஹரி நாமத்தையோ எந்த நாமத்தை சொன்னாலும் அந்த நாமத்தினுடைய நாமியம் ரூபமாகவும் நாமத்தினுடைய வடிவமாகவும் இருக்கக்கூடியவர் நம்மளுடைய சச்சிதானந்த சத்குரு சாய்நாதன்றத நம்ம எல்லாரும் உணரணும். சோ சாயி நாம சப்தாகம், சாயி நாம ஜபம், இது போன்ற வைபவங்களை ஷிரடி கஷேத்திரத்துல அன்று இன்று நம்ம சொல்றதுக்கு அன்று விதை போட்டது அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய பிரேம பக்தி தான்ங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. ஓம் சாய்ராம்.